அடிமைகள் வெர்சஸ் அணில்கள், ஐ மீன் அதிமுக வெர்சஸ் தவக்கான்னு அரசியல் களம் மீண்டும் சூடாயிருக்குது. அதுவும் இந்த தடவை எடப்பாடியாரே இறங்கி அடிச்சிருக்கிறாரு. எட்டு செருப்ப நாய நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்னு எடப்பாடியாரே இறங்கி அணிலை வச்சு வெளுத்திருக்கிறாரு. நேற்று ஒரு பிரஸ் மீட்டை வச்சு வெத்து வேட்டு அணிலை எடப்பாடியார் சுத்து போட்டு வெளுத்திருக்கிறாரு. அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது நேற்று எடப்பாடியார் அனில்னாவோட அத்தனை கையாலாகாத வெத்து வேட்டு பித்தலாட்டங்களையும் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்திருந்தாரு. ஆல்மோஸ்ட் எதையும் விடலை. எந்தெந்த விஷயத்தில எல்லாம் விஜய் வெத்து வேட்டு அரசியலுங்கிறது 5 பைசாவுக்கு சமமாக கூட இல்லாத ஒரு கடைஞ்செடுத்த வெத்து வேட்டு பித்தலாட்டக்காரன் தான் இந்த விஜய்ங்கிறத எடப்பாடியார் எல்லா ஏங்கல்லையும் அலசி ஆராய்ஞ்சு அத்தனையும் எடுத்து சொன்னாருன்னு வைங்க. எல்லாத்தையுமே பேசிட்டாரு. ஒரு கொரோனான்னு வந்ததுன்னு வைங்க, இந்த வெத்து வேட்டு விஜய் வீட்டை விட்டு வெளியே வருவாரா? ஆனால் நாங்கள்லாம் அப்படி கிடையாது. அந்த சமயத்திலேயே மக்களோட மக்களாக தான் நின்னோம்னு ஆரம்பிச்சு கடைசியாக கரூர் மேட்ரு வரைக்கும் ஒரு கூட்டத்தையே ஒழுங்கா நடத்த தெரியாத இந்த வெத்து வேட்டு விஜய் நாளைக்கு நாட்டை நடத்த போறாரா? என்னங்க பேசுறீங்க, நீங்க பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு கங்காட்சியா இருக்குது அப்படின்னு விஜயின் வெத்து வேட்டு தனங்களை எடப்பாடியார் வெளு வெளுன்னு வெளுத்தாருன்னு வைங்க. கூடவே இந்த மேட்டரையும் பேசிட்டாரு. ரொம்ப முக்கியமான மேட்டரான 1000 கோடியை விட்டுட்டு வர்றாரு, 10,000 கோடியை விட்டுட்டு வர்றாருன்னு சொல்றாங்க. என்னத்தை விட்டுட்டு யாருக்காக வர்றாரு? சினிமாவில் நல்லா சம்பாரிச்சு சொகுசா இருந்தாரு, இப்போ இங்க வர்றாரு, அவ்வளவுதான். இதுல தியாக கூந்தல் என்ன இருக்குதுன்னு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயின் வெத்து வேட்டுத்தனங்கள் அத்தனையும் எடப்பாடியார் விட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருந்தாருன்னு வைங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த பக்கம் அதிமுக காரங்களே ஒரு மாதிரி குழம்பி போய் தான் கிடக்குறாங்க. இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே, நம்ம தலைவருக்கு எதை எப்போ செய்யணும்னு எதுவுமே தெரியலையே, இவரை என்ன கணக்கில் நாம நம்புறது, இவரை நம்பி ஆட்சியை கொடுக்கறதுன்னு அதிமுக காரங்களையே கணிசமான ஆட்கள் இந்த விஷயத்துல குழம்பி போய் தான் இருக்கிறாங்க. ஏன்னா கரூர் மேட்டரில் இந்த வெத்து வேட்டு விஜயை சுத்து போட்டு காப்பாத்தினதே இதே எடப்பாடி தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். பிஜேபியும் துணை கலைச்சிக்கிட்டு போய், இன்ஃபேக்ட் அது பிஜேபி சொல்லி தான் இவங்க செஞ்சாங்களான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அனில்னாவுக்கு பிஜேபியின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குதுங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இந்த வெத்து வேட்டு விஜயை சுத்து போட்டு காப்பாத்துனது. இப்போ வந்து உன்னால தான் அங்கே 40 பேர் செத்து போனாங்கன்னு அதே எடப்பாடியார் பேசுறாருன்னா அப்புறம் அதிமுக காரங்களே குழம்பி போவாங்க தானே. எதை முன்னாடி செய்யறது எதை பின்னாடி செய்யறதுன்னு எதுவுமே தெரியாம எடப்பாடியார் இப்படி தான் நினைச்சதையெல்லாம் அப்பப்போ அரசியல் கருத்துங்கிற பேர்ல, அரசியல்ல புரட்சிகரமான கருத்துங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவரையெல்லாம் தலைவராக வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிச்சி விளங்கினாப்புலதான் அப்படிங்கிறது தான் பல அதிமுக காரர்களின் இன்றைய மனநிலைன்னு வச்சுக்கோங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன இருந்தாலும் கரூர் மேட்டரில் விஜய்க்கும் பெரிய பொறுப்பு இருக்குதுன்னு அட்லீஸ்ட் எடப்பாடியார் இன்னைக்காவது சொல்றாருன்னு நாம் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். வேற என்னத்தை சொல்றது?
அதாவது எதிர்கட்சி அரசியலெல்லாம் தாண்டி இந்த வெத்து வேட்டு விஜயோட திமிர்த்தனம் தான் கரூர் சம்பவத்துக்கு ஒரு முக்கியமான காரணம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது எடப்பாடியாருக்கும் தெரியும். அரசியலை எல்லாம் தாண்டி அனில்னாவை அன்னைக்கே அவர் கண்டிச்சிருக்கணும். அப்பதான் எடப்பாடிக்கிட்டையும் குறைஞ்சபட்ச நியாயம், குறைஞ்சபட்ச நேர்மைன்னு ஏதாவது இருக்குதுங்கிற மாதிரி நாம் எடுத்துக்க முடியும். ஆக்சுவலாக எடப்பாடியார் நம்பிக்கைக்குரியவர் கிடையாதுன்னு அந்த பக்கம் ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான உதாரணமே இதுதான். அரசியலை தாண்டி அனில அன்னைக்கு பிடிச்சி உரிச்சிருக்கணும். கரெக்டாக எதிர்கட்சி தலைவர் வேலையை மட்டும் எடப்பாடியார் அன்னைக்கு பண்ணியிருந்தாருன்னா இந்த அனில்லாம் ஆல்மோஸ்ட் இந்நேரத்துக்கு கட்சியை கலைச்சிட்டு ஓடி இருப்பாப்புல. அன்னைக்கு அதையெல்லாம் எதையும் செய்யாம இன்னைக்கு வந்து எகிரிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை சொல்றது? இந்த பக்கம் அனில்னாவோட பித்தலாட்டம் ஒரு மாதிரி இருக்குதுன்னா அந்த பக்கம் எடப்பாடியாரோட பித்தலாட்டம் அதுக்கு மேல இருக்குது. என்னத்தை சொல்றது? சரி, திரும்பவும் சொல்றேன், இன்னைக்காவது அனிலுக்கு அதுல பொறுப்பு இருக்குது. விஜய்க்கும் கரூர்ல 40 பேர் இறந்து போனதுல முக்கியமான பொறுப்பு இருக்குது. இவருக்கு ஒரு மீட்டிங் கூட போட தெரியல, இவர் ஆட்சியை நடத்துறாரா அப்படின்னு அழுத்தம் திருத்தமா எடப்பாடியார் கேட்கிறாருங்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். வேற என்னத்தை பண்றது? இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, இப்ப என்ன திடீர்னு அடிமைகளுக்கு அணில்களுக்கு அப்படி ஒரு முட்டல் மோதல் நடக்குது, என்ன கதை இதுன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையில விஜய் ஆரம்பத்திலிருந்தே அதிமுகவை விமர்சிக்கிறத ஒரு மாதிரி தவிர்த்துக்கிட்டே தான் வந்தாரு. அதுக்கு பின்னாடி அவரோட அரசியல் கணக்கெல்லாம் இருந்திருக்குது. அதிமுகவோட இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. உச்சபட்சமா எடப்பாடியார் தனக்காக ஓட்டு கேட்பாரு, ரட்டலை நமக்கு ஓட்டு கேட்டு நம்மளை சிஎம் ஆக்க அப்படிங்கிற நினப்புலையெல்லாம் அனில்னா இருந்திருக்கிறாரு. அப்படியெல்லாம் நெகோசியேஷன் பின்னாடி நடந்திருக்குதுன்னு வைங்க. இதெல்லாம் ஒரு காரணம் தான். அதிமுகவை அனில்னா பெரிய அளவுக்கு விமர்சிக்காததுக்கு இதெல்லாம் ஒரு காரணம்னால, இதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அதாவது ஒரே நேரத்தில் அணில் குஞ்சுகளால ரெண்டு பக்கம் இருந்தும் வர்ற எதிர்வினைகளை எல்லாம் எதிர்கொள்ளவே முடியாது. ரெண்டு பேரும் திமுக காரங்க அதிமுக காரங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அணில் குஞ்சுகளை அட்டாக் பண்ணாங்கன்னா, வச்சு அடி வெளுத்தாங்கன்னா, அணில்கள்லாம் அடி தாங்காம ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்கன்னா என்ன பண்றதுங்கிற பயம் விஜய்க்கு ஆரம்பத்திலிருந்தே இருந்துகிட்டு இருக்குது, இப்பயும் இருக்குது. நேற்று கூட பாருங்க, ஆதவ் அர்ஜுனா ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதே தலைவர் சொன்ன மாதிரி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டிங்கிற மாதிரி நீங்க சண்டை போட்டுக்கோங்கப்பா. அதாவது அணில்களா, நீங்க திமுகவை மட்டும் குறி வச்சு அட்டாக் பண்ணுங்கடா, அதிமுக கட்டியெல்லாம் வம்புக்கு போகாதீங்கடா. அவங்க தான் ஆட்டத்திலேயே இல்லையே, அதைத்தான் தலைவரே சொல்லிட்டாரு. ஏன் நீங்க அதிமுக மேலையெல்லாம் பாஞ்சு பெறான்றீங்க, அதை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நேக்கா அணில் குஞ்சுகளுக்கு ஆதவ் அர்ஜுனா ஒரு மெசேஜை கன்வே பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் என்ன, அணில்கள் அடி தாங்காம ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்கன்னா என்ன பண்றது, நமக்கு எதிராகவே திரும்பிட்டானுங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற பயம்தான். அந்த பயம் விஜய்க்கு இன்னைக்கும் இருக்குது. அதைத்தான் கூட இருக்கிற லகுடர் பாண்டிகள் வழியா நேற்று வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஒரே நேரத்தில் இரண்டு கட்சி அட்டாக்குகளை அணில்களால் தாங்க முடியாத. ஏன்னா அடிப்படையில் அவனுங்க அரசியலுக்கு புதுசு, அது இல்லாத விஜய கனவு நாயகன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தவனுங்க திடீர்னு வர்றவன் போறவன்லாம் விஜய் வாய்க்கு வந்தபடி பேசுறதெல்லாம் அவங்களால தாங்கிக்க முடியாது. அது ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தால் அவனுங்க ஒரு மாதிரி எதிர்கொள்ளுவானுங்க.
எல்லா பக்கமும் இருந்து அட்டாக்குகள் நடந்தால் அவனுங்களால எதிர்கொள்ள முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், அடி தாங்க முடியாமல் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்கன்னு வைங்க. ஆமாம், விஜய் ஒரு வெத்து வேட்டு தான். இப்போ என்னங்கிறீங்க? விஜய்கிட்ட அரசியல்னு 5 பைசா கூட கிடையாது தான். 5 பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் அறிவு விஜய்க்கும் கிடையாது, கூட இருக்கிற லகடு பாண்டிகளுக்கும் கிடையாது. அதுக்கு என்னடா அப்படின்னு அணில்கள் குறுக்க திரும்பிட்டானுங்கன்னா, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்கன்னா அது அணிலோட அரசியலை அடியோடு அழிச்சிருங்கிறதெல்லாம் அணில் கும்பலுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வெறும் திமுகவோட மட்டும் அவங்கள கோத்து விட்டு இவ்வளவு நாளாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல, இப்போ எலெக்ஷன் நேரம்ங்கிறதுனால வேற வழி இல்லாமல் லைட்டாக அதிமுகவையும் அட்டாக் பண்ணுறாரு. பண்ணட்டும், நமக்கு என்ன, என்ஜாய் பண்ணுவான். இன்னும் அதிமுக மகளிர் அணியெல்லாம் களத்தில் இறங்கி வெத்து வேட்டுத்தனங்களை, விஜயோட வெத்து வேட்டுத்தனங்களை புட்டு புட்டு வைக்கும்போது நல்ல வேடிக்கையாக இருக்கான். ஏன்னா அடிப்படையில் இதுவும் ஒரு ரசிக கூட்டம் தானே. இவங்களுக்கு மட்டும் என்ன கொள்கை கோட்பாடு அதுக்காக நிற்கிறதுன்னு ஏதாவது இருக்குதா என்ன? இதுவும் குருட்டு திமுக எதிர்ப்புல வளர்ந்த வாழ்ந்த கட்சி தானே, இதுவும் ரசிக கும்பல் தானே. ஒரு ரசிக கும்பல் இன்னொரு ரசிக கும்பலோட கொடூரமாக மோதிக்கிச்சுன்னா செம்மத்தியான என்டர்டைன்மெண்ட் இருக்குதுன்னு அர்த்தம். இறங்கட்டும், ரத்தத்தின் ரத்தங்கள் களத்தில் இறங்கட்டும், இதய தெய்வங்களின் பெண் வாரிசுகள் களத்தில் இறங்கி விஜயின் வெத்து வெட்டுத்தனங்களை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கட்டும். நமக்கு என்ன, என்ஜாய் பண்ணுவோம். அதே மாதிரி நேற்று பிரஸ் மீட்ல எடப்பாடியார் ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாரு. தியாகி மாதிரி நடிக்கிற திருட்டு பயதாங்க இந்த விஜய், என்னங்க தியாகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாகவே கேட்டிருந்தாரு. பலாயிரம் கோடி சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வச்சுட்டாப்ல. இப்ப அவரோட அரிப்புக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இதுல தியாகம் எங்கேங்க இருக்கு? இப்படி இதெல்லாம் தியாகம்னு சொல்றவன் அவன் திருட்டு பயலாதான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியார் இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு. நாமளும் அடுத்த 3 மாசத்துக்காவது எலெக்ஷன் வரைக்குமாவது இதை விஜயோடைய இந்த திருட்டுத்தனத்தை அயோக்கியத்தனத்தை தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற இந்த திருட்டு பயலோட யோகிதைய அணில்கள்கிட்டயே அழுத்தம் திருத்தமா திரும்ப திரும்ப எடுத்து சொல்லியே ஆக வேண்டிய தேவை இருக்குதுங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். என்ன வெங்காயத்தை நீ விட்டுட்டு வர்ற, என்னத்தை விட்டுட்டு வர்ற? 200 கோடி ரூபாயை விட்டுட்டு 5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுற அதிகாரத்தை நீ கேட்கிற. 8 கோடி மக்கள் மேல அவங்களுடைய தலையில உட்காந்து அவங்க மேல அதிகாரம் பண்ணணும்னு நீ ஆசைப்படுற. இதுல தியாக கூந்தல் எங்கிருந்து வந்தது? இதுல என்ன தியாக கூந்தல் இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். 200 கோடியை விட்டுட்டு நீ என்ன எருவு மாடு மேய்க்க போறியா, கல் சுமக்க போறியா, மண்ணு சுமக்க போறியா, என்ன பண்ண போற? 100 நாள் வேலைக்கு போக போறியா, லாரி பஸ்ஸுக்கெல்லாம் டிரைவரா போக போறியா, என்னத்துக்கு போக போற? திரும்பவும் சொல்றேன், 200 கோடியை விட்டுவிட்டு 5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுற அதிகாரத்தை நீ கேட்கிற, அதுல கணிசமான அமௌண்ட்டை ஆட்டையை போடணும்னு நீ ஆசைப்படுற. அடிப்படையில் விஜய்க்கு இந்த 200 கோடி சம்பளம் எல்லாம் சலிச்சு போச்சு. சினிமாவில் அவரு புகழை திகட்ட திகட்ட பார்த்துட்டாப்புல, அதெல்லாம் ஒரு மாதிரி போர் அடிச்சு போச்சு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு ஆசைப்படுறாப்புல. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதுல தியாக கூந்தல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. அவரே சொல்லிக்கிற மாதிரி கெரியரோட உச்சத்தில் இருக்கிறாப்புல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல இதுக்கு மேல ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு வருஷம் முழுக்க உழைச்சி 200 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது, அதுக்கு ஒரு படம் எடுக்கிறது, அதை பார்த்து இந்த அணில் குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடையிறது, இதெல்லாம் அவருக்கு திகட்டி போக ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. சரியான காலம் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு சைரன் வச்ச காரில் போகணும், ஆஃபீஸர்லாம் சல்யூட் அடிக்கணும், அதிகார போதையை என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னு அவருக்கு நினப்பு வந்தெல்லாம் நெம்ப நாள் ஆகுது. அதுக்கு சரியான தருணம் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல இதுதான் சரியான தருணம்னு இப்போ வந்திருக்காப்புல. அவ்வளவுதான். சினிமா புகழ்லாம் அவருக்கு திகட்டி போக ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், அவரே சொல்லிக்கிற மாதிரி கெரியரின் உச்சத்தில் தான் இருக்கிறாப்புல அவரு ரொம்ப நாளாக. அப்படின்னா இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இங்கே அவ்வளோதான். சினிமாவில் என்னத்தை முக்குனாலும் இவ்வளவு தான், இதுக்கு மேலாம் ஒன்றும் பண்ண முடியாது. 200 கோடிங்கிறது இன்னொரு 10 வருஷம் போனால் 400-500 கோடியா மாறுமே தவிர அதை மீறியெல்லாம் இதில் ஒரு கூந்தலும் கிடையாது. அரசியலுக்கு போவான், அதிகார போதையை என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிற நினப்புக்காக தான் இந்த விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாப்புலையே தவிர இதில் ஒரு தியாக கூந்தலும் கிடையாது. அணில் குஞ்சுகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஒத்த பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் இல்லாத ஒரு திருட்டு பயலான இந்த விஜயை நம்பி நம்ம வாழ்க்கை, நம்ம புள்ள குட்டிகளோட வாழ்க்கை எல்லாத்தையும் ஒப்படைக்கணுமா? ஒப்படைச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அறிவு இத்துணூண்டாவது இருந்தால் அடுத்த நிமிஷமே எல்லா உண்மையும் புரிஞ்சிடும். பார்த்துங்க, குறைஞ்சபட்ச நேர்மை கூட கிடையாது இந்த திருட்டு பயட்ட. மற்றபடி திடீர்னு விஜய்க்கு எதிராக எடப்பாடியார் எகிர்றாரு இல்லையா, இதை பார்க்கும்போது அந்த அமைதி படையில் வர்ற ஒரு சீன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது மணிவண்ணன் தனக்கு சீட்டு கிடைக்கலங்கிற கடுப்புல மைக்கை பிடிச்சி ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருப்பாரு. எனக்கு சீட்டு இல்லை என்று சொல்லிவிட்டு மாமனுக்கும் மச்சானுக்கும் சீட்டு வழங்கி விட்டார்கள். கடல் அளவு தியாகங்கள் செய்தவன் நான், வானளவு அறிவாற்றல் நிறைந்தவன் நான், அப்படிப்பட்ட எனக்கே சீட்டு இல்லைன்ட்டாங்க, இந்த கட்சி உருப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி மைக்கை பிடிச்சி ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருப்பாரு. எம்எல்ஏ சீட்டு கிடைச்சி பக்கத்திலேயே உக்காந்துருக்கிற அதே கட்சி ஆசாமி மணிவண்ணனை பேச விடாம ஏகப்பட்ட இடைஞ்சல்களை பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அதை பொருட்படுத்தாம மணிவண்ணன் பேச முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. பொறுத்து பொறுத்து பார்த்து ஒரு 10-20 செகண்ட் இவருடைய இடையூறுகளை எல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்து இமீடியட்டாக களத்தில் இறங்குவார். ஏ மைக்கை ஆஃப் பண்ணுறா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்னு வேட்டியை மடிச்சு கழட்டிக்கிட்டு செருப்பை கழட்டிக்கிட்டு அவரை அடிக்க போவாப்புல. எனக்கு என்னமோ இந்த சீன் தான் எடப்பாடியார் அனில்னா பஞ்சாயத்தை பார்க்கும்போது ஞாபகத்துக்கு வருது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எட்டு செருப்பை நாய வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியார் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு செருப்பை எடுத்துக்கிட்டு அனில்னாவை அடிக்க போற மாதிரியே எனக்கு தோணுது. ஏன்னா விஜய் தங்களோட ஓட் பேங்க்ல தான் வலுவா ஓட்டையை போட போறாரோங்கிற பயமெல்லாம் எடப்பாடியார் குரூப்புக்கு வலுவா இருக்குது. ஆல்மோஸ்ட் அத்தனை அதிமுக காரங்களுக்கும் அது இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அடிப்படையில் எல்லா ரசிக கும்பல் தானே, சும்மா திமுகவோட ஏட்டிக்கு போட்டி அரசியல் பண்ண கூட்டம் தானே. இவங்ககிட்ட ப்ராப்பரான பிளான் ஏதாவது இருக்குதா என்ன? அங்கே அம்மா ஐயான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, புரட்சி தலைவர் புரட்சி தலைவின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக ஒரு சினிமாக்காரன் வந்திருக்கிறான், அவன் பின்னாடி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இவங்கெல்லாம்? அதனால் எடப்பாடியார் எகிர்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. எது எப்படியோ இந்த சண்டை இன்னும் கொஞ்சம் நாளுக்கு நீடிச்சா நமக்கு நல்ல ஹெவியான என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.